சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 8. தேவையில்லாத வீண் நினைவுகளை எல்லாம் நினைக்கக்கூடாத நேரம் நினைத்து கொண்டு அப்படியே மணமேடையில் அமர்ந்திருந்தான் யுவன். என்னாச்சு உங்களைத்தான் இந்தாங்கோ. ஐயர் கத்துவது அவனின் செவிகளுக்கு கேட்கவில்லை. சுற்றி இருப்பவர் மேலதாளம் சுட்டெரிக்கும் அக்னி எதுவும் உணரவில்லை. அன்று அவள் கூறியதைத்தானே இவளும் கூறியிருக்கிறாள். அனைத்து பெண்களும் ஒன்றுதான். மறுமுறையும் தான் காயப்படவா? வேண்டாம், இப்போதே இங்கிருந்து சென்றுவிடு. மனம் துடித்து கூக்குரலிட மாங்கல்யத்தை வாங்கி பொண்ணு கழுத்துல கட்டுங்க வந்தாங்க. மறுபடியும் ஐயர் உரைக்க நிமிர்ந்து அவன் முகம் தயக்கத்தோடு கண்டாள். கண்டவளுக்கு அதிர்ச்சி, அதைவிட ஆச்சரியம்தான். இவனைத்தானே நேற்று இரவு தான் கண்டோம். தன்னிடம் கனிவாக பேசியவன், தன் கரம் பற்றி தன்னை காத்தவன், தன்னருகில் ஒரே மேடையில் தான் வாழப்போகும் வாழ்க்கையான தன்னவனோடு தான். ஆனால் காயத்ரி ஏன் அப்படி கூறினாள்? இப்போதுதான் புரிந்தது அவளின் கிண்டல். நினைத்தவளுக்கோ அந்த நேரம் கூட முன்னே ஓரமாக நின்றிருந்த தோழியை கண்டு முறைத்தாள். அனைவரும் அச்சதை தூவ தயாராக இருக்க அவனின் கரத்தில் லேசாக தொட அந்த மென்மையில் தன்னிலைக்கு வந்தான். தன்னை தொட்டவளை காண அவளோ முன்னே திருமாங்கல்யத்தை கண்டாள். இந்தாங்க நாளையாச்சி என்க. என்னடா வாங்கி கட்டுடா, அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கும் இருக்கும் என்று ரமா அங்கிருப்பவர்கள் காதுபட கூறினாள். கடைசி நிமிடம் அவன் அப்படியே இருக்க ரமாவின் இதய துடிப்பு வேகம் எடுத்து துடித்தது. எங்கே மாட்டேன் என இப்போதே எழுந்து விடுவானோ என்ற எண்ணம். அவன் அப்படியே இருக்கும் விதம் வேறு தமிழ்நிலாவின் பெற்றோரினை கலங்கச் செய்ய அன்னையான ஆயுதத்தை கையில் எடுத்தாள் ரமா. நினைத்தது போன்றே தமிழ்நிலா விழிகளின் பார்வை உணர்த்தியது என்னவோ நொடியில் மாறிய மனது அவன் விருப்பமில்லாத திருமாங்கல்யத்தை கரங்களில் வாங்கி கொண்டது. பின் அச்சதை தூவ முக்கோடி தேவர்களும் வாழ்த்த உறவினர்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் ஆசிர்வதிக்க நெருங்கி வந்து மஞ்சள் வேர்த்தனில் மின்னும் பொன்தாலையை அவளின் சங்கு கழுத்தில் முடிச்சிட்டான். மற்ற இரண்டு முடிச்சினை பின்னே இருந்த ரமா போட்டுவிட்டாள். அணிந்திருக்கும் அத்தனை நகைகளை விட அவன் அணிவித்த பொன் தாலி தன்னை அழகாய் காட்டுவது போல் உணர்ந்தாள் தமிழ்நிலா. குனிந்து தலையோடு அதனை கண்டவாறு இருக்க இன்னும் ஒருமுறை நெருங்கி வந்து தோளோடு உரசி அவளின் நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்து தன்னவளாக்கி கொண்டான். செல்வா முன்னே நிற்க அவளின் கரம் பற்றி யுவனும் யுவனின் விரல் பற்றி தமிழ் நிலாவும் அக்னியை மும்முறை வலம் வந்தனர். அதன் பின் அம்மை மிதித்து அனைவரும் காண மருதாணியிட்ட மனைவியின் பொற்பாத விரல் பற்றி மெட்டி அணிவித்து விட்டான். பெரியவர்களின் ஆசீர்வாதம் வாங்க இனிதே சுகமாய் முடிவடைய விழிகளில் நீர் தழும்ப தமிழ்நிலாவின் பெற்றோர் இருந்தனர். அதே போல் தடையில்லாது முடிந்த நிம்மதியில் ரமா இருந்தாள். மணமேடையில் ஜோடியாக இருவரும் நிற்க வந்தவர்கள் வாழ்த்து கூறி பரிசு பொருட்கள் கொடுத்து கொண்டிருக்க தமிழ்நிலாவும் தன் தோழிக்கு பரிசினை கொடுத்தாள்.
இவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் கத்திரிக்கா, சாரி காயத்ரி என்று தன்னவனுக்கு அறிமுகப்படுத்த சிநேகமாய் புன்னகை ஒன்றை உதிர்த்தான். சரிடி, நான் அம்மா கூட கிளம்புறேன், நீ வீட்டுக்கு வந்து நான் அப்புறம் பாக்குறேன் உன்ன. ஏ இருடி, என் கூடவே வரலாம்ல. எதுக்கு மேல உனக்கு துணைக்கு நான் எதுக்கு, அதான் இவங்க இருக்காங்களே, நான் என் நந்தி மாதிரி. ஆனந்தர் வேற வந்திருக்காங்க, நான் போறேன்டி கொஞ்சலோடு கூறியவளோ சென்று விட்டாள். நேரம் செல்ல மணமக்களை உணவருந்த அழைத்துச் செல்ல சில போட்டோஸ் தம்பதி ஜோடிகளாக போட்டோகிராஃபர் கூட அதை போல் போஸ்ட் கொடுத்தனர். அவ சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கூட இருந்துதான் வரணும் நீ என்ன? மற்றவர்கள் அறியாது ரமா யுவனிடம் உரைத்திருக்க மெல்லவே உண்டான். இப்போது தனக்கு உரிமையானவன் தான் என்றாலும் அறிமுகம் இல்லாதவன் அல்லவா, தயக்கத்தோடு உணவுண்டாள். இதில் திடீரென புறையேறிவிட, தண்ணி குடி, மெல்ல சாப்பிடு கூறவே நெஞ்சுக்குள்ளோ பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பித்தது. அதன் பின் உணவருந்து முடித்து வர அங்கே ஹாலில் இருந்த இருக்கையில் அனைவரும் ஓய்வாக அமர்ந்திருந்தனர். இப்போது ஓரளவு கூட்டம் குறைந்திருக்க நெருங்கிய சொந்தம் மட்டுமே இருந்தனர். வாங்கப்பா ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டீங்களா? அம்மாடி தமிழ், சாப்பாடு எப்படி இருந்துச்சு? ரத்தினம் கேட்க, நல்லா இருந்தது பாட்டி மென்மையாய் பதில் கூறினார். சரி கொஞ்ச நேரம் உட்காருங்க, கிளம்புவோம், வீடு பக்கம்தான், சீக்கிரம் போயிடலாம் என்க சரி என்றவாறு அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தனர் இருவரும். அதன் பின் எதையோ பேசிக் கொண்டிருக்க அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்தனர். நினைப்பு என்னவோ எங்கேவோ இருந்தது. புகுந்த வீடு செல்வதற்கு அனைவரும் கிளம்ப யுவன் தமிழ்நிலா இருவரையும் புது தம்பதியினால் அலங்கரிக்கப்பட்ட காரில் தனியாக அனுப்பி வைத்தனர். டிரைவர் காரினை செலுத்த பின்னே இருக்கையில் இருவரும் அமர்ந்திருக்க மௌனம் மட்டும்தான் நீடித்தது. முதல் முதலாக அவர்களுக்கு கிடைக்கும் தனிமை. இருவரின் மனதிலும் பேச ஓராயிரம் இருந்தாலும் பேச முடியவில்லை. தன்னிடம் எதையாவது பேசுவான் என்று ஏங்கி ஏங்கி அவ்வப்போது திரும்பி பார்த்து கொண்டே இருந்த தமிழ்நிலாவிற்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. வெளியே வேடிக்கை பார்த்த வண்ணம் வந்தவனோ மறந்தும் கூட திரும்பி தன்னருகில் இருக்கும் மனைவியை காணவில்லை. இந்த செயல் டிரைவருக்கு கூட என்ன தம்பதிகள் இவர்கள் என்ற சந்தேகம்தானா வந்தது. அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு ஒரு வீட்டின் முன் அவர்களின் கார் நின்றது. எதுவும் பேசாமல் அமைதியாக யுவன் இறங்கவே அவனை தொடர்ந்து அவளும் இறங்கினாள். அவர்களுக்கு முன்னே அனைவரும் வந்து மணமக்களை வரவேற்க காத்திருந்தனர். இருவரும் ஒன்றாக நிற்க ரமா ஆரத்தி சுற்றி முடித்தார். இது உன் புகுந்த வீடு மாதிரிமா, வலது காலை எடுத்து வச்சு உள்ளக்கவா இன்முகமாய் ரத்தினம் கூற தன்னவன் கரம் பற்றி செல்ல ஆசை இருந்தாலும் அது காற்றோடு போக கூறியது போன்றே உள்ளே நுழைந்தாள். மற்றவர் அறியவில்லை என்றாலும் தன்னை இவன் தவிர்க்கிறானா என்பதை வரவேற்றில் நின்ற போதே அறிந்து கொண்டாள் தமிழ்நிலா. தன்னை பிடிக்கவில்லை என்றால் எதற்கு திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும்? அதன் பின் பூஜை அறையில் விளக்கேத்தி வணங்கிவிட்டு செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் செய்து கொண்டிருந்தனர். இந்தாங்க ரெண்டு பேரும் இந்த பாலும் பழத்தை பகிர்ந்து சாப்பிடுங்க. இனி என்னைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சதிபாதியா துக்கங்களா சந்தோஷமா எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கணும், ஒத்துமையா இருக்கணும் என்று கூறிக்கொண்டே போக கேட்டவாறே இருந்தனர். நேரம் செல்ல தமிழ் வாமா.
அழைத்த ரமா அங்கிருந்த ஒரு அறைக்கு அழைத்து சென்றாள். ஃப்ரெஷ் அப் ஆயிக்கோங்க, மறு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம், நான் உன் அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன் வர்றோம்னு கூறி அறையில் விட்டு செல்ல தனிமையில் மூச்சினை விட்டாள். கத்தி அழ வேண்டும் போல் இருந்தது. மனமேடையில் அவனை கண்ட ஒரு நொடி தன் மனம் துள்ளல் கொண்டது. அதன் பின் அவனின் செய்கை இனி தன் வாழ்க்கை நரகமாகி விடுமா? பயமோ தவிக்க வைக்க விழிகள் கலங்கியது. எங்கே யாரேனும் வந்து எதற்காக அழுகிறாய் என்று கேட்டு விடுவார்களோ என்ற எண்ணம் மனதோடு மறைத்துக் கொண்டாள். நேரம் செல்ல முகம் கழுவி விட்டு தயாராக இருக்க யாரோ ஒரு பெண் வந்து வெளியே அழைத்து செல்ல அங்கே மறுவீடு செல்ல தயாராக இருந்தனர். இப்போது அதே காரில் உடன் ரமாவும் இன்னொரு பெண்ணும் வர அவர்கள் ஏதேதோ பேசிக்கொண்டே இருக்க கேட்டவாறே வந்தாள். இவனோ தன் கைபேசியில் எதையோ பார்த்தவாறு ஹெட்செட் மாட்டிக்கொண்டு வந்தான். இவன் ஒரு லூசு பையன், எப்ப பார்த்தாலும் மொபைலே தான் பாத்துக்கிட்டு வருவான், எரும மாடு. ரமா தம்பியை திட்ட, மதினி போதும், இனிமே உங்களுக்கு திட்ட உரிமை கிடையாது, அப்புறம் சண்டைக்கு வந்துட போறா உங்க புது மருமக கிண்டலாய் அருகில் அமர்ந்திருந்த பெண் கூறினாள். என்னைக்கா இருந்தாலும் இவன் என் தம்பி தமிழ், நீயாட்டி எங்களுக்குள்ள பூந்துராத. எதுக்கு மதினி இப்பவே மிரட்டி வைக்கிறீங்க? ஆமா அப்படித்தாண்டி, நாளை பின்ன நான் என் பிறந்த வீட்டுக்கு வர வேண்டாமா என்ன? தமிழ்நிலாவை வைத்தே அவர்கள் ஏதேதோ பேசிக் கொண்டனர். தமிழ், வர சண்டே உங்களுக்கு சென்னையில ரிசப்ஷன் இருக்கு, அதனால சனிக்கிழமை இங்கிருந்து கிளம்பிடுவோம். நீ அது வரைக்கும் 3 நாள் உங்க அம்மா வீட்டுல இருக்குன்னா இரு, சரியா? நாங்க யாரும் ஒன்னும் சொல்ல மாட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துரு. சரி சித்தி என்றவளின் மனமோ தான் எங்கே இருக்க வேண்டும் என்ற முடிவினை கூட இவர்கள் தான் எடுப்பார்களாம் என நினைத்து குமுறியது. ஒரு வழியாக தமிழ்லாவின் ஊரினை வந்தடைய, ஏமா முதல்ல உன் புருஷன் ஹெட்செட்டை புடுங்கு, ஊர் வந்துருச்சு பாரு என கூறியதும் போன்றே பட்டன அதனை புடுங்கினாள். எடுத்த வேகத்தில் முறைப்போடு மனைவியை கண்டு திரும்ப நொடியில் பதறியவளுக்கோ விழிகள் விரிய பயத்தில் நடுங்கினாள். என்ன ஏன்டா பொண்டாட்டி கிட்ட கத்துற? நான் தான் எடுக்க சொன்னேன். தமிழ் ஊர் வந்துருச்சுல, இறங்கணும்ல நம்ம. ரமா அதிகார முறைப்போடு கத்தவை இன்னும் பயத்தோடுதான் இருந்தாள் தமிழலா. அவர்கள் கூறினால் உனக்கு எங்க போச்சு அறிவு என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டு அமர்ந்திருக்க தமிழ்நாவின் வீட்டின் முன் வந்து நின்றனர். முதலில் பெண்கள் இருவரும் இறங்கிவிட இவனும் இறங்க போக சாரி குரலே வராது மென்மையாய் மன்னிப்பு வேண்டினாலும் அவனின் செவியில் நன்றாகவே விழுந்தது. அதன் பின் இறங்க ஆரத்தி சுற்றி உள்ளே அழைத்து செல்ல, மாப்பிள்ள வீடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், பொறுத்துக்கோங்க கூறிய வீரநாதன் இருக்கையை எடுத்து போட அனைவரும் அமர்ந்தனர். சிறிது நேரம் அங்கே அவர்களோடு அமர்ந்திருந்த தமிழ்நிலா உடைமாற்றி வருவதாக கூறி அங்கிருந்த இந்த ஒற்றை அறைக்குள் நுழைந்து கொண்டாள். கதவனை உட்புறமாக தாளிட்டுக் கொண்டவளோ படுக்கையில் பட்டன விழுந்தாள். அப்படி ஒரு மன அழுத்தம், இப்படியே இருந்துவிடக் கூடாதா என்ற எண்ணம். இந்த 3 மணி நேரங்களாக அவனோடு இருந்ததில் புரிந்தது பிடிக்கவில்லை என்பதுதான். பின் எதற்காக திருமணம் செய்து கொண்டான்? இவனுக்காக, இவன் துணைக்காக தன் படிப்பு, பெற்றோர், தன் வாழ்க்கை, விருப்பு வெறுப்பு அனைத்தையும் ஒதுக்க வேண்டும். ஏன் இப்படி? அவனை பற்றி தனக்கு தெரியாது என்பதால் இப்படி தோன்றுகிறதா, அல்லது இவனின் குணமே இதுதானா? ஒன்றும் புரியவில்லையே. திருமணமான முதல் நாளே இப்படியா?
புலம்பியதை தவிர வேறெதுவும் தெரியவில்லை. கதவு தட்டி அன்னை அழைக்கும் குரல் கேட்க முகத்தை துடைத்துக் கொண்டு திறந்தாள். என்னடி அப்படியே இருக்க? இதோ எடுத்து வச்சுட்டேம்மா. அம்மா ஒரு நிமிஷம், இந்த அலங்காரம் இதுல என்ன பண்ண? அலங்கார நகையெல்லாம் கலட்டிட்டு தங்க நகை போட்டுக்கோ, அது அப்படியே அங்க ரமா கிட்ட கொடுத்துரு, நல்ல புடவையா கட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. சரி என்றதும் அவர் சென்றுவிட அடுத்த அரை மணி நேரத்தில் கையில் பையோடு எளிமையாய் அருகில் வந்து நின்றாள். செல்வராணியோ முறைப்போடு அவரின் அருகே வந்து, எல்லா நகையும் போட சொன்னா ஒண்ணு மட்டும் போட்டுட்டு வந்திருக்கடி மெல்ல கேட்க, விடுங்க அக்கா, அவ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளோ இருக்கட்டும் என்று ரம்மா கூற நினைத்ததை வாய் திறக்க முயலும் முன்னே இவ்வா காஃபியை அருந்தியவாறே கூறினான். இங்கு வந்து நின்ற நொடியிலிருந்து அவன் தன்னை காணவில்லை. பின் எப்படி எப்படி கூறினான்? எது எப்படியோ இவனாவது தன்னை தன் விருப்பப்படி இருக்க கூறினானே, அதுவே போதும் நினைத்து கொண்டாள். இல்ல மாப்பிள்ள, என் பொண்ணால உங்க வீட்டுக்கு அக்கா நான் தான் நகை நட்டு சீர்வரிசை ரொக்கம் அதெல்லாம் ஆசைப்பட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லல. ரமா நீ தன் அக்காவினை கண்டு கூற வர, நான் சொன்னேன் இருந்தாலும் முடிஞ்சதை செய்யறேன்னு சொன்னாங்க, சரின்னு நானும் விட்டுட்டேன். ஐயோ இதுக்கு ஒரு போராட்டமா மனதிற்குள் நினைத்து கொண்டு தமிழ்ல நிற்க உடன் வந்த பெண்ணும் நேரமாச்சு கிளம்பலாம், சாயந்தரத்துக்குள்ள அங்க போகணும்ல கூறினாள். ஆமா ஆமா வாங்க போகலாம், யுவன் வாடா, தமிழ் வாமா. ரமா அழைத்து கொண்டு செல்ல அனைவரும் வெளியே வந்தனர். செல்லமாக தன் கரங்களுக்குள் வைத்து வளர்த்த மகள், தன்னோடு இதுநாள் வரை இருந்த மகள் இனி தங்களோடு இருக்க மாட்டாள். நினைக்கும் போதே வருத்தமாக இருந்தாலும் நல்வாழ்வோடு புது வாழ்க்கை வாழப்போகிறாள் என்பதால் மனமாற நிம்மதியாக அனுப்பி வைத்தனர். பார்த்து பத்திரமா இருமா, மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம், எல்லாரையும் நல்லா புரிஞ்சு நடந்துக்கோ. மாப்பிள்ள அவளுக்கு எதுவும் தெரியாது, தப்பா பேசிட்டாலா நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க, மன்னிச்சிருங்க. இருவரிடமும் கூற அழுகையோடு தந்தையை அணைத்துக் கொண்டாள். விடை பெறுவதை விட பல நாட்களாக மனதிற்குள் அழுத்திய பாரம் அனைத்தையும் கண்ணீராக வெளிப்படுத்த, என்னம்மா நீ சின்ன பிள்ளை மாதிரி, இதோ நாளை மறுநாள் பார்க்க போறோம் தலையை வருடி கொடுத்தவாறு ஆறுதலாய் கூறினார். அப்பா அம்மா செல்வா நான் உங்க கூடவே இங்கே இருந்துடுறேனே கூற அங்கிருந்த அனைவருக்கும் என்னவோ போல் இருந்தது. தன்னோடு வந்தால் இவளை தான் என்ன கொன்று தின்னா விடுவோம், திருமணம் செய்துவிட்டால் இவர்களை பிரிந்து விட்டேன் என்று நினைப்போ இவளுக்கு மனதிற்குள் நினைத்துக் கொண்டு நின்றான் யுவன். தமிழ் என்னம்மா நல்ல நாள் போய் இப்படி முதல்ல அழுதுகிட்டு இருக்க? அப்படிதாம்மா முதல்ல இருக்கும், போக போக சரியாயிரும், நாங்கெல்லாம் இருக்கோம்ல தமிழு ஆறுதலாய் ரமா கூற காரில் ஏறி அமர்ந்திருந்தனர். போயிட்டு வரோம் பொதுவாக கூறிவிட்டு கிளம்ப அவர்களோடு தானும் தன் புது பயணத்தை ஆரம்பித்தாள். மறுபடியும் ரத்தினம் ஊரினை நோக்கி கார் சென்று கொண்டிருக்க ஆறுதலாய் கூறியவாறே வந்தனர். இவனும் எதுவும் பேசவில்லை. பேச வேண்டியவன் பேசவில்லையே என்ற வருத்தம் வேறு அவளை மேலும் வாட வைத்தது. சிறிது நேரம் செல்ல தீராத திருமண வேலை பார்த்த அலுப்பில் இரு பெண்களும் பேசியவாறே உறங்கிவிட மௌனமாய் அமர்ந்திருந்தாள் தமிழல்லா. ஜன்னலோர அமர்ந்திருந்தவன் யதார்ச்சியாக திரும்பி மனைவியை காண உயிரோடுதான் இருக்கிறாளா சிலை போல் அமர்ந்திருப்பது கண்டு சந்தேகம் கொண்டு மனதிற்குள்ளே சிரித்தான். எதற்காக இப்படி நடந்து கொள்கிறாள்? மங்கையின் மனம் புரிந்தால்தானே. மென்மையாய் மருதாணியிட்ட கரங்களை பற்ற நிமிர்ந்து அவன் முகம் கண்டாள்.
தனக்கான ஆறுதலை தன்னவனிடம் தேட அவனுக்கோ அவளின் விழிப்பார்வை ஒன்றும் புரியவில்லை. தன் கைபேசியில் எதையாவது பார்த்து கொண்டு வரட்டும் என நினைத்து அதனை காட்ட வேண்டாம் என தலையாட்டலோடு மறுத்தாள். மெல்லியதாய் பற்றியிருந்த அவனின் விரல்களுக்கிடையில் தன் விரல் கொளுத்து அழுத்தமாக விடாது இறுக பற்றி கொண்டவளோ சோகமோடு உரிமையாய் தோள் சாய்ந்தாள். பெண்மையவளின் நெருக்கம், மங்கையின் வாசம், அதைவிட அவளின் செய்கை அவனை ஏதோ உரிமை கொண்டாட வைப்பது போல் தோன்ற தடுக்க இயலாது அமைதியாய் தோள் கொடுத்தான் ஆயிரம் சிந்தனைகளோடு. நன்றி.